சென்னை திருவேற்காடு பகுதியில் உள்ள கூவம் ஆற்றங்கரை ஓரம் உள்ள குடிசையில் வசித்து வந்தவர்தான் நாகமுத்து. இவர் அருகில் இருக்கக்கூடிய ஒரு சிறு நிறுவனத்தில் கணக்குகளை கவனித்தும் வந்தார். அவருடைய மனைவி ஒரு சிறு தையல் கடையையும் நடத்தி வந்தார். இருவருமே இணைந்து மாதத்திற்கு 40,000 ரூபாய் ஊதியம் ஈட்டியும் வந்தனர். இவர்களுக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் உள்ளனர். மூத்தவனான மகன் ஒரு மெக்கானிக் கடையில் பணிபுரிந்தும் வந்தார். மகளான கீர்த்தனா 12ஆம் வகுப்பு பயின்று வந்தார். கூவம் ஆற்றங்கரை சீரமைப்பு காரணமாக இவர்கள் வீடும் அகற்றப்பட்டது. பதிலுக்கு இவர்களுக்கு பெரும்பாக்கத்தில் இடமும் ஒதுக்கப்பட்டது. இதனால் நாகமுத்து மற்றும் அவருடைய மனைவி இருவருமே பணியும் இழந்தனர். வாழ்வாதாரத்தை இழந்த அவர்கள் புதிதாக சென்ற பெரும்பாக்கம் பகுதியிலேயே ஒரு சிறு மளிகை கடையையும் தொடங்கியுள்ளனர். இந்த கடை மூலம் அவர்களுக்கு மாதம் 18,000 ரூபாய் மட்டுமே வருமானம் கிடைத்தது. தாய் தந்தை இருவருமே காலை 5:30 மணிக்கே கடைக்கு சென்று இரவு 10 மணிக்கு தான் வீடு திரும்புவதால் தினமும் மாலை சமையல் வேலையை கவனித்து வந்த கீர்த்தனாவுக்கு ஞாயிற்றுக்கிழமை முழு நேரமும் சமையலை கவனிக்க வேண்டியதாகி விட்டது. கீர்த்தனா படித்து வந்த தனியார் மெட்ரிகுலேஷன் பள்ளி தாலாப்பூரில் இருந்தது. எனவே அவர் தினமும் சுமார் 40 கிலோமீட்டர் தூரம் சென்று வர வேண்டியதானது. கல்வியில் மிகவும் ஆர்வம் கொண்டிருந்த கீர்த்தனா அதை பெரிதுபடுத்தவும் இல்லை. தனது குடும்ப சூழலால் தனியார் பயிற்சி வகுப்புகளுக்கும் செல்லாமல் தானாகவே பாடங்களையும் படித்தார். கீர்த்தனாவின் முயற்சியும் வீண் போகவில்லை. மாணவியான கீர்த்தனா 10ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கும் போதே அவருடைய குடும்பத்தை பெரும்பாக்கத்தில் உள்ள குடிசை மாற்று வாரிய கட்டிடத்திற்கு குடியேற்றியது அரசு. அங்கு மாறுதலாகி வந்ததிலிருந்தே வீட்டு வேலைகளையும் ஓவர் டைமாக செய்தபடியே படிப்பிலும் கவனம் செலுத்தினார். அப்படியே 2 ஆண்டுகள் கடந்த நிலையில்தான் வெளியான +2 தேர்வில் 492 மதிப்பெண்களும் பெற்றுள்ளார் கீர்த்தனா. இது குறித்து கீர்த்தனா கூறுகையில், நான் சின்ன வயசில் இருந்தே நல்லா படிப்பேன். அதனால டியூஷன்லாம் போகாம வீட்டிலேயே படித்தேன். நல்ல மார்க் எடுப்பேன்னு நம்பிக்கையோடும் இருந்தேன். அது வீண் போகல. ஸ்கூலுக்கு போகிற நாட்களில் இரவு நேரத்தில் வீட்டு வேலையும் பார்ப்பேன். 10 பாத்திரம் தேய்க்கிறதுல ஆரம்பித்து சமையல் செய்கிற வர இதில் அடங்கும். லீவு நாளில் இந்த வேலையை நான் முழுமையாக செய்ய வேண்டியும் இருக்கும். காலையில் 5 மணிக்கெல்லாம் படிக்கவும் ஆரம்பிச்சிருவேன். நைட்டு நேரம் 9 மணி வரையும் நான் படிப்பேன். மேலும் வீட்டில் யாருமே இல்லாத நேரத்தில் கூட எனக்கு சாதகமாக அந்த நேரங்கத்தையும் நான் பயன்படுத்தி கொண்டு அந்த நேரத்திலும் நான் படித்தேன். இப்போது நிறைவான மார்க்கும் எடுத்திருக்கிறேன். பட்டாய கணக்காரர் ஆகணும்னு விரும்புகிறேன் என்றார் கீர்த்தனா. கீர்த்தனாவுடைய கனவு நினைவாகணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. முடிந்தால் இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. கீர்த்தனாவை பாராட்டணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய பாராட்டுகளை நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோக்களுடைய கமெண்ட் செக்ஷனில் மறக்காம பதிவு பண்ணுங்க. மேலும் இது போல பல வீடியோக்கள் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம என்ன நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.